வணக்கம் மக்களே, இந்த வீடியோவில் நம்ம பார்க்குற சாரீ ஒரு அழகான செட்டிநாடு காட்டன் சாரீ தான். அது எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். இதுக்கு மேட்சிங் ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்க. பார்க்குறதுக்கே ரொம்ப சூப்பராக இருக்குது. வாங்க வீடியோக்கு போகலாம். நாம பார்க்குற இந்த செட்டிநாடு காட்டன் சாரீ வந்து ஒரு பியூர் காட்டன் சாரீ. இதில் எந்த மிக்சிங்கும் கிடையாது. இந்த சாரியில் பர்டிகுலராக அதிகமாட்டு த்ரெட் பார்டர் தான் வரும், ஜரி பார்டர் இருக்காது. ஒன்று ரெண்டு தான் ஜரி பார்டர் இருக்கும். இது எல்லாமே அழகான த்ரெட் பார்டர்ல கொடுத்துருக்காங்க. ரொம்பவே அழகான கலர் காம்பினேஷன்ல இருக்கு. இதுல நிறைய சாரீ இருக்கு. பிளேன் சாரீ இருக்கு, செக்குடு சாரீ இருக்கு. செக்குடு சாரிலே பொடி செக்குடு இருக்கு, பெரிய செக்குடு இருக்கு. இந்த மாதிரி மாத்தி மாத்தி தான் இருக்கும். நீங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. ஸ்கிப் பண்ணாம பார்த்துட்டு அதுக்கப்புறம் உங்களுக்கு இதுல ஏதாவது சாரீ பிடிச்சிருக்கு அப்படின்னா நான் டிஸ்பிளேல கொடுத்துருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணி உங்க ஆர்டரை நீங்க பிளேஸ் பண்ணிக்கலாம். இந்த சாரியோட லென்த் பார்த்தீங்கன்னா ஃபைவ் பாயிண்ட் ஃபைவ் மீட்டர் இருக்கும். இது வந்து வித்தவுட் பிளவுஸ்ல தான் வரும். உங்களுக்கு பிளவுஸ் வேணும்னா அது கூட கொடுத்துருக்க அந்த மேட்சிங் பிளவுஸான கலம்காரி பிளவுஸோ இல்லை பிராசோ பிளவுஸோ நீங்கள் வாங்கிக்கலாம். அதுக்கு ஹண்ட்ரட் ருபீஸ் எக்ஸ்ட்ரா பே பண்ணணும். பிளவுஸ் வாங்கணுங்கிறது கம்பல்சரி கிடையாது. பிளவுஸ் உங்களுக்கு வேணும்னா வாங்கிக்கலாம், இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. இந்த சாரியில வந்து மேட்சிங்காக கொடுக்கும்போது நீங்க அந்த மேட்சிங் பிளவுஸ் போடும்போது ரொம்பவே அழகா இருக்கும். அதனால உங்களுக்கு விருப்பம் இருந்தா வாங்கிக்கோங்க. இதுல வந்து நிறைய சாரி இருக்குன்னு நான் சொன்னேன். கிட்டத்தட்ட ஒரு இருபத்தி எட்டு முப்பது சாரி கிட்ட இருக்கும். இதுல ஒன்னொன்னு வேற வேற கலர்ல இருக்கும், ஒன்னொன்னு வேற வேற டிசைன்ல இருக்கும். ஒரே டிசைன்ல அதிகமா சாரி இங்க கிடையாது. ஆனா colour combination traditional colour combination தான். நம்ம ஆல்ரெடி செட்டிநாடு காட்டன்ல எப்படி கொடுத்துருப்பாங்களோ அதே ட்ரெடிஷ்னல் கலர் காம்பினேஷன் ட்ரெடிஷ்னல் டிசைன்ல தான் இந்த சாரீ வரும். பார்டர் டிசைன் வந்து ட்ரெடிஷ்னல் டிசைன்ல தான் வரும். இதை மெயின்டைன் பண்றது அப்படிங்கிறது நம்ம நிறைய வீடியோல சொல்லிட்டோம். திரும்பவும் புதுசா பாக்குறவங்களுக்கு சொல்றேன். இது மெயின்டைன் பண்றது ரொம்ப ஈஸி. இதுக்குன்னு ஸ்பெஷல் கேர்லாம் எதுவுமே கிடையாது. நீங்க நார்மலா வாஷ் பண்ணிட்டு வெயில்ல காய வைக்காம, டைரக்ட் வெயில்ல காய வைக்காம நிழல்ல காய வச்சு எடுத்துக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு சாரீ ரொம்ப நாளைக்கு புதுசா ஃபேட் ஆகாம அப்படியே இருக்கும். அதே மாதிரி ஹேண்ட் வாஷ் பண்றதுக்கும் சில விஷயங்கள் இருக்கு. நம்ம வந்து அந்த காலத்துல துணி வந்து சீக்கிரம் கிளியாதுன்னு சொல்லுவாங்க. அதுக்கு காரணம் கையில துவைக்கிறது தான். ஆத்துலயோ குளத்துலயோ இல்ல வீட்லயோ துவைப்பாங்க. இப்ப நம்ம அதை பண்றது இல்ல, எல்லாத்தையும் மிஷின்ல கொண்டு போடுறோம். மிஷின்ல போடும்போது அதோட ஸ்பீடு, அந்த ஸ்பின் பண்ற ஸ்பீடுல வந்து அந்த நூ துணி வந்து இழுத்து கொடுக்கும். இழுத்து கொடுக்கும்போது அதோட நூல் இலை வந்து லூஸ் ஆகிறதுக்கான வாய்ப்பு கிடையாது இருக்கும். சிந்தட்டிக் சாரியில வந்து அந்த மாதிரி ஆகாது. ஆனா காட்டன் துணியில வந்து அந்த நூல் இலை வந்து பிரிய ஆரம்பிக்கும். ஏன்னா நம்ம பஞ்சு எப்படி இருக்கும்னு எல்லாருக்குமே தெரியும். அந்த பஞ்சை நூலா நூத்து தான் நம்ம பண்றோம். அப்ப அந்த பஞ்சோட அந்த பிரி உரியும் போது நூல் வந்து ஸ்ட்ரென்த் இழந்துரும். அதனாலதான் உங்களுக்கு சீக்கிரமா சாரி வந்து கிழியுது. அந்த மாதிரி இல்லாம இருக்கணும்னு நீங்க நினைச்சீங்கன்னா முடிஞ்ச வரைக்கும் கை கையில வாஷ் பண்றது ரொம்பவே நல்லது. என்னைக்காவது முடியாத பட்சத்துல நீங்க மிஷின் வாஷ் பண்ணிக்கோங்க. இது பொதுவான விஷயம், இதை நான் சொல்றேன். இது வந்து சிலருக்கு பயனுள்ளதா இருக்கும்னு நான் நம்புறேன்.
இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ்க்கு மறக்காம ஷேர் பண்ணுங்க. இது வரைக்கும் நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துட்டு இருக்கீங்கன்னா எனக்காக ஒரு டூ செகண்ட்ஸ் ஒதுக்கி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல உள்ள பெல் பட்டன்ல ஆல் கொடுத்து வச்சுட்டீங்கன்னா என்னுடைய அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு நோட்டிபிகேஷனா வரும். நான் என்ன வீடியோலாம் போடுறேன் அப்படிங்கறத நீங்க தெரிஞ்சுட்டு உங்களுக்கு பிடிச்ச சாரியை நீங்க ஆர்டர் போட்டு வாங்கிக்கலாம். நீங்க கொடுக்குற லைக்கும் கமெண்ட் தான் என்னை அடுத்த கட்டத்துக்கு எடுத்துட்டு போயிட்டு இருக்குது. உங்களோட சப்போர்ட்டுக்கு ரொம்பவே நன்றி. ஒருவேளை உங்களுக்கு சாரியை பத்தின டீட்டெயில்ஸ் தெரிஞ்சுக்கணும், வேற சாரியை பத்தின டீட்டெயில்ஸ் தெரிஞ்சுக்கணும்னா வாட்ஸ்அப் கம்யூனிட்டி குரூப் லிங்க் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கேன். அதுல போயிட்டு நீங்க ஜாயின் பண்ணிக்கிட்டீங்கன்னா டெய்லி அப்டேட் வந்துட்டு இருக்கும். நம்மகிட்ட என்னெல்லாம் சாரி கலெக்ஷன்ஸ் இருக்குதோ அது எல்லாமே அப்டேட் ஆயிட்டு இருக்கும். நம்ம கிட்டயோ இல்ல மத்தவங்க கிட்டயோ கம்பேர் பண்ணி கூட நீங்க வாங்கிக்க முடியும். அதே மாதிரி கிளாத்தை பத்தின டீட்டெயில்ஸும் நீங்க தெரிஞ்சுக்கலாம். அதோட லென்த், கலர், டிசைன் இதெல்லாம் பத்தி நீங்க தெரிஞ்சுட்டு கூட ஆர்டர் போட்டுக்கலாம். அதுக்கு வாட்ஸ்அப் கம்யூனிட்டி குரூப்ல நீங்க ஜாயின் பண்ணணும், ஜாயின் பண்ணிக்கோங்க. இங்க எதுவுமே கம்பல் கிடையாது, அவங்கவுங்க விருப்பம் தான். இப்போ இந்த சாரீலாம் பார்த்தீங்கன்னா கட்டிட்டு போனீங்கன்னா ரொம்பவே சூப்பரா இருக்கும். இது வயசானவங்க தான் கட்டணுங்கிறது கிடையாது. யங் ஏஜ்ல இருக்க கேர்ள்ஸும் சரி, மிடில் ஏஜ்ல இருக்கவங்களும் சரி, ஆஃபீஸுக்கெல்லாம் அழகா கட்டிட்டு போகலாம். ஏன்னா இது ஒரு ஒரு அழகான நீட் லுக்கு கொடுக்கக்கூடிய சாரீ தான். இதுல இருக்கிற எல்லா சாரியுமே ஒரு அழகான நீட்டான ஒரு லுக்கு கொடுக்கக்கூடிய சாரீ தான் கொடுத்துருக்கோம். அதே மாதிரி பியூர் காட்டன் அப்படிங்கிறதுனால இது வந்து ரொம்ப நேரம் நம்ம சாரீ கட்டியிருக்கவங்களுக்கு ஒரு கம்ஃபர்டபுளான ஃபீல் கொடுக்கக்கூடிய சாரீ. இந்த சாரியெல்லாம் கட்டிட்டு நீங்க எவ்வளவு நேரம்னாலும் தாராளமா உட்காரலாம். ஏன்னா வெயிட் இருக்காது. இன்னொன்னு உங்களோட வேர்வையை இந்த சாரீ நல்லாவே உறிஞ்சிக்கும். அப்படிங்கும்போது நமக்கு பாடியில கசகசன்னு இருக்காது. அதனால நீங்க இந்த சாரியை வாங்கி யூஸ் பண்ணிக்க முடியும். சப்போஸ் யாருக்கா கிஃப்டா கொடுக்குறீங்கன்னா இந்த சாரியை வாங்கி கொடுங்க. ஏன்னா இதோட ப்ரைஸ் கம்மி தான், ஃபைவ் செவன்ட்டி ப்ளஸ் ஷிப்பிங்ல உங்களுக்கு கிடைக்கும். அப்படி கொடுக்கும்போது நீங்க மட்டும் இல்ல, அவங்களுமே சந்தோஷப்படுவாங்க. ஏன்னா அவங்களுக்கு ஒரு கம்ஃபர்டபுளான ஒரு நல்ல அழகான ஒரு சாரியை நீங்க கொடுத்துருக்கீங்க அப்படிங்கும்போது அவங்க அதை வேர் பண்ணும்போதெல்லாம் உங்களை நினைச்சுப்பாங்க. இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பார்த்ததற்கு நன்றி.